Jayam Ravi தன்னுடைய முதல் படமான ஜெயம்ல நடித்து அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்ததாலேயே பார்த்தீங்கன்னா அவரை jayam ravi அப்படின்னு எல்லாருமே கூப்பிட ஆரம்பித்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட பெயரை கிட்டத்தட்ட 25 வருடங்களாக வச்சிருந்தவர் இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய பெயரை வந்து ரவி மோகன் அப்படின்னு மாற்றினார். ஏன் மாற்றினாருங்கிறதுக்கு நமக்கே ரீசன்ஸ்லாம் தெரியும். தொடர்ந்து கசப்பான அனுபவங்கள் அவர் வாழ்க்கையில் நடந்துட்டு இருந்துச்சு. குறிப்பாக அவர் மனைவியுடனான வந்து பிரிவு, அப்புறம் வந்து கெனிஷாவுடன் புது உறவு, அவருடைய படங்கள் வரிசையாக தோல்வி, அதுக்கப்புறம் parasakthi படத்தில் வில்லன். ஸோ இது மாதிரி பல மாற்றங்கள் நடந்தபோது இதிலிருந்து வேற ஒரு ரவியாக வரணும், மீண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய பெயரை ரவி மோகன் அப்படின்னு மாற்றி வந்து ஒரு புது எழுச்சியோட வந்திருக்காரு. ஸோ அந்த எழுச்சி வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு மிகப்பெரிய அளவு உயரத்தை கொடுக்கும்னு நம்புறாரு. பொதுவாக இப்போ கரத்தே பாபு ட்ரைசரே வந்து வேற லெவலில் இருந்துச்சு. படமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோவாக அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு நம்புறாங்க. ஸோ jayam ravi என்னதான் ஒரு வெற்றிகரமான ஹீரோ வந்தாலும் இப்போ சர்க்கிள் இருக்காரு. ஸோ ஃபியூச்சரில் வெற்றி பெறணும் அது ஒன்று இருக்குது. ஆனாலும் கூட அவருக்கு இன்னொரு பேஷன் இருக்குது. என்ன அப்படின்னா டைரக்ஷன் பண்ணணும் அப்படின்னு தான். ஸோ அதனாலேயே ஏற்கனவே கதை எழுதி வச்சு, அதுவும் யோகி பாபுக்கு ஒரு கதை எழுதி யோகி பாபு தான் நம்ம jayam ravi அவர்கள் வந்து படம் எடுக்க போறாராம். இதை வந்து comali டைம்லேயே jayam ravi சொல்லியிருந்தாரு. யோகி பாபு சமீபத்தில் அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஸோ அந்த படத்தோட தயாரிப்பாளர் யார் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தயாரிப்பும் நம்ம jayam ravi தான் அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. ஏன்னா ரவி மோகன் jayam ரவின்னு சொன்னாலும் கூட ரவி மோகன் தான், ரவி மோகன் சொன்னாலும் jayam ravi தான். ஸோ எது வந்தாலும் அது வந்து அவரை தான் குறிக்கும். ஸோ ரவி மோகன் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த படத்தை வந்து தயாரிக்கிறதுக்கு ஒரு புது தயாரிப்பு நிறுவனம் தன் பெயரில் தொடங்கிவிட்டார். ஆரம்பத்தில் jayam ஸ்டுடியோஸ் அப்படின்னு தான் ஆரம்பித்தாங்க. ஆனால் அதில் கெனிஷா ஒரு பார்ட்னர் அப்படிங்கிறதால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வீட்டில் வந்து ஒத்துக்கலை, அதாவது அவருடைய அப்பா அம்மா ஒத்துக்கலை போல. ஸோ அதனால் தன்னுடைய பெயர்லேயே ஆரம்பிச்சலான்ட்டு ரவி மோகன் அப்படின்னு போட்டு கீழே ஸ்டுடியோஸ், ரவி மோகன் ஸ்டுடியோஸ் அப்படிங்கிற அந்த நிறுவனத்தை வச்சாரு. சிங்கம் கர்ஜிக்கிற மாதிரியான ஒரு லோகோ. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் கிட்ட கோல்டு கலரில் வேற லெவலில் இருக்குது. ஸோ இதே மாதிரியே படமும் வேற லெவலில் இருக்கும்னு நம்பலாம். இப்போ வந்து அவர் டைரக்ஷன் பண்ணுற யோகி பாபா படம் மட்டும் இல்லை, புது புது இயக்குநர்கள் வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் தராரு அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது. பொறுத்து வந்து பார்ப்போம், நிஜமாவே வாய்ப்பு தராரா இல்லை கதை கேட்கும் போது எப்படி ரொம்ப பாலிஷாக பெரிய இயக்குநர்கிட்ட வேலை பார்த்தவங்க, காரில் வரவங்க, இவங்ககிட்ட தான் கதை கேட்குற மாதிரியான அந்த விஷயம் இதுலேயும் கண்டினியூ ஆகுதா, இல்லை நிஜமாலுமே சினிமா வெறியோட நல்ல திரைக்கதை வச்சுட்டு அலையிற அந்த அறிமுக இயக்குநர்களுக்கு வாய்ப்பு தராரா, எதுவாக இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம்.